கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் யோசுவா 23ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். தமது ஜனங்களுக்கு தேவன் நல்ல இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். யோசுவாவும் கர்த்தரின் ஆலோசனைகளுக்குட்பட்டு சீட்டு போட்டு அனைத்து கோத்திரங்களுக்கும் தேசத்தை பங்கிட்டு கொடுத்தான். இது மனுஷரால் நடக்கிற காரியமல்ல. தேவனாகிய கர்த்தர் தமது ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினார். அதனாலேயே பெரியவைகளும் பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்த இஸ்ரவேலரால் முடிந்தது. யோசுவாவும் கர்த்தரையே உறுதியாய் பற்றி கொண்டபடியால் மோசேக்கு பின் மிகப்பெரிய கோத்திரங்களை வழிநடத்தக்கூடிய ஞானத்தையும் தைரியத்தையும் தேவன் அவனுக்கு கொடுத்திருந்தார். அவரது சமூகம் எப்போதும் அவர்களுக்கு முன்பாக சென்றதால் காரியங்கள் வாய்த்தது. அவரது வாக்குறுதிகள் ஒன்றும் தவறவில்லை. நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை விட்டு விலகி போகாமல் அவைகளை கைக்கொள்வதில் உறுதி வேண்டும். அந்நிய ஜாதிகளோடு கலவாமல் சேவியாமல் தெய்வமல்லாததை பணிந்து கொள்ளாமல் எச்சரிக்கையுடன் தங்களை காத்து கொள்ள வேண்டும். கர்த்தரே அவர்களுக்காக யுத்தம் செய்தபடியால் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. நாமும் நம்முடைய ஆத்துமாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். முழு ஆத்துமாவோடும் முழு இருதயத்தோடும் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகையில் அவரையே பற்றி கொள்வது எளிதாக இருக்கும். ஆனால் அவரை விட்டு விடுகையில் சகல தீமைகளும் சூழ்ந்து கொண்டு அவர் கொடுத்த நல்ல தேசத்திலிருந்து அழிய நேரிடும். ஆம், என கண்பானவர்களே, நமது அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவும் இவற்றையே நமக்கு கற்பித்து சென்றுள்ளார். தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு அன்பையும் செலுத்துவதும் அல்லாமல் பிறரையும் நேசிப்பது கற்பனைகளில் பிரதானமானது என அவரது பிள்ளைகளாக நாம் அறிந்திருக்கிறோம். பிதாவையும் அவரது குமாரனாகிய கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். அழிந்து போகிறவைகளுக்காக அல்ல, என்றென்றும் அழியாதவைகளையே நாம் பற்றி கொண்டிருக்க அழைக்கப்பட்டுள்ளோம். அவரே நமக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். எனவே முடிவு பரியந்தம் நிலைத்திருந்து நாம் ரட்சிப்பை காத்து கொள்ள இலக்கை பிடித்து கொள்ள முன்னேறி செல்வோம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, உம்மை உறுதியாய் பற்றி கொள்பவரை தேவரீர் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற வசனத்தின்படி உமது பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.